வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம BIGGBOSS SEASON 9 வந்து பற்றி பார்க்கலாம். ஆரம்பித்து வந்து 2 வீக்ஸ் ஆகுதுங்க. அது எப்படி, யார் யார் கண்டஸ்டன்ட்டு, யார் கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஓரளவு பார்க்கலாம். அதாவது ஒவ்வொரு சீசன் நம்ம பார்க்குறப்ப என்ன பண்ணுவோம்னா, இந்த சீசன் பார்க்குறப்ப ரொம்ப நல்லா இல்லை, போராக இருக்குது, ரொம்ப சத்தம் போடுறாங்க, சண்டை இதாக இப்படி இருக்குது, மொதல் சீசன் எவ்வளோ தேவையில்ல, இப்படி தான் பார்ப்போம் நம்ம. இந்த சீசனை விட முதல் சீசன் நல்லா இருக்குன்னு. ஆனால் முதல் சீசன் நல்லா இல்லைன்னு சொல்லியிருப்போம். இதை பார்க்குறப்ப அது எவ்வளோ தேவையில்லை, இப்படி தான் நம்ம சொல்லிட்டு இருப்போம். அவங்க இருக்கிற கண்டஸ்டன்ட்டும் நம்ம சீசன் பற்றி நல்லா பேசுகிறாங்க வெளியில் அப்படிலாம் வெளிலேருந்து வந்தவங்க சொல்கிறப்ப சொல்லுவாங்க, நம்மளுக்கு இதை போய் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு நினைப்போம். ஆனால் இப்போ BIGGBOSS SEASON 9 பார்க்குறப்ப அதெல்லாம் எவ்வளவோ ஃபார் பெட்டர் அப்படின்னு தோணுதுங்க. எல்லா சீசனுமே கம்பேர் பண்ணோம்னா இந்த BIGGBOSS SEASON 9 விட அதெல்லாம் எவ்வளவோ ஒவ்வொரு விதத்துலேயும் வந்து நல்லா பெருசு, நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு சீசன்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ட்ரஸ் வருவாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன்ஸ் வருவாங்க, அப்புறம் வந்து டிவி ஆங்கர்ஸ் வருவாங்க, ஒரு ஏதோ ஒரு பேச்சாளர், இப்படி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் சேர்ந்து கொஞ்சம் மெச்சூர்டாக ஒரு அனுபவஸ்த மாதிரி எல்லா விஷயம் தெரிஞ்சவங்க மாதிரி வருவாங்க. நிறைய பார்த்துருக்கோம். அப்புறம் எவ்வளோ எவ்வளோ பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் வந்தாங்க. ஃபஸ்ட்டு சீசன் நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா. அப்போ வந்தப்பே வந்து நிறைய தெரிஞ்சவங்களாம் வந்தாங்க, நல்லாவே இருந்தது, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக போச்சு. டாஸ்க்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது, கடுமையான டாஸ்க்லாம் இருந்தது. ஆர்த்திலாம் பார்த்தீங்கன்னா நைட்டில் உட்கார வச்சு இந்த மிளகாத்தூள்லாம் போட்டு மேலே ஊற்றி போகிறது, பஸ்ஸுக்குள்ளே வந்து யார் ஃபஸ்ட்டு வெளில வரக்கூடாதுன்னு காருக்குள்ளாரையே, அது சாரி காருக்குள்ளே இருந்துட்டு வெளில வராமல் ஸ்நேகன்லாம் வந்திருந்தாரு. அப்போ அவ்வளோ நைட்டு டே எல்லாம் கண்ணு முழிச்சு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக விறுவிறுப்பாக இருந்தது. ஒவ்வொரு சீசன் நல்லா இருந்தது. ஒரு சீசனில் பாலா ஆரி வர சீசன்லாம் அவ்வளோ அந்த டஃப்பே வந்து அது ஆரோக்கியமாக இருக்கும். சண்டை கூட ரொம்ப கண்ணாப்பின்னான்னு சண்டை போடுற மாதிரி இருக்காது. ஒரு அது அவங்க அந்த விஷயத்துக்காக சண்டை போடுவாங்க. அது கூட சண்டையாக இருந்தால் கூட ரொம்ப கத்துற மாதிரி இருக்காது, நல்லா இருந்தது. நிறைய நிறைய. அதுக்கப்புறம் வந்து ராஜு வந்தவர், ராஜு வந்து பிரியங்கா, ராஜு, தாமரைலாம் புதுசாக வந்தாங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண இதாக வந்துட்டு ஒன்றுமே தெரியாம வந்து இப்போ என்ன போடு போடுறாங்க. 2 சீசன் வந்தாங்க. வந்துட்டு எப்படி அந்த வந்து அவ்வளோலாம் மாறிடுச்சு பாருங்க தாமரையெல்லாம். அது மாதிரி ஒவ்வொரு சீசன்லையும் பார்த்தீங்கன்னா அசீம் அந்த சீசன் கூட அசீமுக்கு வந்து ரொம்ப நெகட்டிவாக வந்து அந்த டைட்டில் வின் பண்ணாரு. அப்புறம் விக்ரமன், அமுதவாணன்லாம் இருந்தாங்க. அப்போ வந்து அது கூட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இந்த டாஸ்கில் பண்ணுறது போகிறது, அசீம் வந்து ஒவ்வொரு இது சிலதெல்லாம் பேசுனதெல்லாம் வந்து சரியில்லைன்னா கூட சில இடத்துல நல்லா பண்ணி இது பண்ணாரு. அது மாதிரி ஒன்று. அடுத்தது வந்து அதே மாதிரி தான் ஒவ்வொரு சீசனும் பார்த்தீங்கன்னா, போன சீசன் கூட பார்த்தீங்கன்னா சரியில்லை சரியில்லைன்னா அப்போ பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு வேக்கு மாதிரி இருந்தால் கூட அவ்வளோ காமெடியாக இருந்தது. அது நேச்சுரலாக பண்ணுறது அவ்வளோ காமெடியாக இருந்தது. அப்புறம் முத்து பேசுறதெல்லாம் கேட்டால் அவ்வளோ அருமையாக இருக்கும். அப்புறம் வந்து நிறைய பேர் இது மாதிரி வந்தாங்க. அதுக்கு முன்னாடி சீசன் அர்ச்சனா, பிரதீப் அந்த சீசன் வந்து விசித்ரால நம்ம வந்து சினிமாவில் வந்து அவங்க ஒரு டான்சர் மாதிரி அப்படி தான் வந்து பார்த்துருக்கோம் நம்ம. ஆனால் இந்த இடத்துல வந்தோன்னே அதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் அவ்வளோ அருமையாக இருந்தது. அவ்வளோ நல்லா பண்ணாங்க. ஒரு அம்மா மாதிரி இருந்துக்கிட்டு சமையல் பண்ணுறதாகட்டும், மொதல் அட்வைஸ் பண்ணுறதாகட்டும், பேசுறது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறம் மலேசியா வாசுதேவர் அவர் பையன் வந்து யுகேந்திரன் வந்தார். அவர்லாம் என்ன நல்லா இருந்து. ஸோ ஒவ்வொரு சீசன்லேயும் ஒரு 4-5 பேராச்சும் கொஞ்சம் நல்லா ஒரு திறமையாக இருப்பாங்க, நல்லா விளையாடுவாங்க, பேசுவாங்க.
ஒரு அட்வைஸ் பண்றது, போறது இப்படிலாம் நல்லாவே இருந்தது. ஆனா இந்த சீசன்ல பார்த்தீங்கன்னா, நெறைய வந்து இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்திருக்கிறாங்க. வந்ததுனால அவங்கள வெளியில நம்ம ஒவ்வொரு மாரி பார்த்துருப்போம். ஸோ இங்க வந்து நம்ம அந்த கண்ணோட்டத்துல பார்க்கக்கூடாது. எப்படி விளையாடுறாங்க? இங்க வந்து எப்படி விளையாடுறாங்க? அப்படிங்கிற மாரி இருந்தது. ஒரு ஃபேமஸா வந்து யார் நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸா இருந்தாங்க. டிவிலேருந்து யாரோ ஒரு 2, 3 பேர் வந்திருந்தாங்க. அவ்வளோதான். வந்தா வந்து எல்லாமே ஒரு ஒரு மெச்சூரிட்டி இல்லாம பிஹேவ் பண்ணாங்க. வந்ததுலயே பார்த்தீங்கன்னா, திவாகர் கிட்டேருந்து நம்ம வந்து ஒண்ணு வாட்டர்மெலன் திவாகர், டாக்டர் திவாகர். அவர்கிட்ட நம்ம ஒண்ணு கத்துக்கணும்னா, அவர நெறைய பேர் வந்த அன்னையிலேருந்து சண்டை ஆரம்பிச்சுருச்சு. அவர வந்து நெறைய பேர் வந்து திட்டினாலும், அவ்வளோ இது பண்ணாலும், அவர் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வந்து நம்ம கண்டிப்பா நம்ம கத்துக்கணும் அதுலேருந்து. அவ்வளோ தன்னம்பிக்கை. அதுக்கப்புறம் வந்து யார் பேசினாலும் அவ்வளோ பேரையும் சமாளிச்சாரு. ஆனா அதுக்காக சோர்ந்து போய் அழுவுறதோ, உட்கார்றதோ கிடையாது. அது கேஷுவலா அவ்வளோ சமாளிச்சுட்டு அவர் கேஷுவலா இருந்தாரு, போனாரு. அந்த அளவு ஒரு ஸ்டபர்னா இருந்துட்டு, ஒரு நல்லா எல்லாரையும் சமாளிச்சு இது பண்ணாரு. அந்த விஷயம் ரொம்ப திவாகர்ட்ட புடிச்சது. அதே சமயத்துல வந்து அது மத்தவங்ககிட்டயும் வந்து அத மனசுல வச்சுக்கிட்டும் பண்றது கிடையாது. அது மாரி நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் விஜே பார்வதிய பத்தி பார்த்தோம். விஜே பார்வதி ஆல்ரெடி நான் வந்து எப்ப பார்த்துருக்கேன்னா, சர்வைவர்ல பார்த்துருக்கேன். சர்வைவர்ல வந்து பார்த்தீங்கன்னா, இதே மாரி தான் இங்க ஒண்ணு சொல்றது, அங்க ஒண்ணு சொல்றது, ரொம்ப பேசி, பேசி, பேசி ஃபர்ஸ்ட்டு இனிஷியல்லே வெளில போயிடுச்சு. சரி இதுல வந்திருக்கே, இதுல எப்படி இருக்கும்? ரொம்ப லொட லொடன்னு பேசும் அது. அது எப்படி இருக்கும்னு பார்த்தப்போ, ஆரம்பத்தில கொஞ்சம் வந்து இருந்தது. பரவாயில்லாம இருந்தது. திருப்பி இப்ப கொஞ்சம் மாறி பேச ஆரம்பிச்சுச்சு. திவாகர் கூட வந்து சேர்ந்து இருந்துட்டு பேச வேண்டியது. ஆனா எல்லாருமே ஒரு துச்சமா பேசுது. பார்வதி எப்படின்னா, எல்லாரையும் தூக்கி எறிஞ்சு, ரொம்ப ஒரு அலட்சியமா பேசுறது. யாருமே சரியில்ல, தான் மட்டும் தான் ஒழுங்கு அப்படிங்கிற மாரி பேச வேண்டியது. இல்ல தான் ஒரு சீனியர்ங்கிறப்ப மத்தவங்களுக்கு எடுத்துக்காட்டா இருக்கணும், போணும். ஏதோ ஒரு நல்ல விஷயம் பண்ணணும். அது மாரி கிடையாது. எல்லாரையும் தூக்கி எறிஞ்சு பேச வேண்டியது, ஒரு அடமென்ட்டா இருக்கிறது, ரொம்ப இது மாரி குணம்லாம் இருக்குது. அதே மாரி வந்து ரொம்ப மத்தவங்க வந்து தான் வெளில வந்துட்டோம்னா, மத்தவங்க வெளில வந்தா சந்தோஷம். ஓப்பனா சொல்லுது. இருந்தாலும் அது ஒரு நல்ல விஷயமா தோணல. ஒரு அந்த அவங்க இருக்க எக்ஸ்பீரியன்ஸ்க்கும், மெச்சூரிட்டிக்கும் அவங்க இது மாரி பண்ணணும்னு நல்லா இல்ல அது. அதே மாரி திவாகர் கூட திவாகர், கலையரசன், இது பார்வதி 3 பேரும் ஒரு கேங்கா இருந்தாங்க. அதுக்கப்புறம் கலையரசன் எதுக்கு இருக்குனானே தெரியல. ஏன்னா சும்மா வெறுமனே அவங்க சொல்றதுக்கு ஆமா சாமி போட்டுட்டு ஜால்ரா போடுற மாரி ஒரு கேஸ் ஒண்ணுமே இல்ல. திவாகர் இவங்களும் பேசிக்கிட்டது கொஞ்சம் இதா இருந்தது. அதுக்கப்புறம் இப்ப திவாகரை பத்தியே வந்து பின்னாடி வந்து பேச ஆரம்பிச்சாச்சு பார்வதி. ஏன்னா மேபி பெஸ்ட் பெர்ஃபார்மர் வந்து வேற யாருக்கோ குடுத்ததுனால, அதுல வந்து ஒரு சமயம் கோவமோ என்னன்னு தெரியல. அது மாரி. அது வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப திவாகரை பத்தியே வந்து அப்படி இப்படின்னு சொல்லி கலையரசன்ட்ட பேசிட்டு இருக்கப்ப, கலையரசன் இவங்களும் டிஸ்கஸ் பண்றாங்க. ஸோ இங்க வா இங்க ஒண்ணு பேசுறது, இவங்கள பத்தி பின்னாடி அதே மாரி பேசுறது, இதே தான் பார்வதி பண்றது. அது ஒண்ணு. அடுத்து கொஞ்சம் போல்டா பேசுது. இருந்தாலும் இதெல்லாம் பார்க்குறப்போ கொஞ்சம் எரிச்சலா இருக்கு. இன்னொன்னு ஆரம்பத்துலேருந்தே வந்தப்ப எல்லாருமே எதுக்கெடுத்தாலும் எதுக்கு சண்டை போடுறோம், எதுக்கு கத்துறோம்னு தெரியாமயே, சொல்லுவாங்கல்ல, ஒரு படத்துல வந்து ரேவதி வந்து ஒரு 4 ஹிந்தி வார்த்தை சொல்லி தரேன். அந்த வார்த்தைய வந்து சொல்லிட்டு, நான் தமிழ் வார்த்தை சொல்லி தரேன். அத வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்க. அதே மாரி இங்க 2, 3 பிக் பாஸ் சீசன பார்த்துட்டு வந்துட்டு, நம்ம அதே மாரி பிஹேவ் பண்ணலாம்னு வந்த மாரி தான் இருக்குது. எதுக்கு பண்றேன்னு தெரியாம, எதுக்கு எடுத்தாலும் சண்டை, எதுக்கு எடுத்தாலும் கத்துறது, இப்படிதான் பிக் பாஸ் வீடுனாவே இப்படிதான் இருக்கிறவங்க மாரி, ஆளாளு கத்த வேண்டியது ஒரே கலையபுரம் சத்தம் கித்தமா தான் போயிட்டு இருந்தது ஒரு வாரம். இப்படியே தான் போறப்ப பார்க்கவே சுத்தமா அது புடிக்கவே இல்லைங்க. எந்த ஒரு கன்டென்ட் இல்ல. சும்மா வந்து கத்திக்கிட்டு போயிட்டு, எதுக்கு சண்டை போடுறோம்னு காட்டு கத்தலா கத்திக்கிட்டு, தூக்கி போட்டு உடைக்கிறது, போறது இப்படியே தான் போயிட்டுருக்கு. ஒரு இன்ட்ரெஸ்ட்டாவே இல்லாம இருந்தது. சரி இது இப்படித்தான் போயிட்டுருக்கு. சரின்னா, அது மாரி வந்து கொஞ்சம் எலிமினேஷன்லாம் போச்சு. இது வந்து ஏன்னா என்ன சொன்னா எல்லாமே ஒரு மெச்சூரிட்டி இல்லாம இம்மெச்சூர்டா இருக்கிற மாரி தோணுது. ஸோ அதனால தான் இப்படி ஒரு மாரி இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்ததுனால, அவங்களுக்கு வந்து என்ன சொல்றது? அவங்களுக்கு வந்து எப்படி பண்ணணும், போகணும்னு தெரியாம ஒரு மாரி அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து ஒரு மாரி நெனச்சுக்கிட்டு அப்படி பண்ணிட்டு இருக்க மாரி தோணுது. இப்படி போயிட்டு இருக்கப்ப, இதே சமயத்துல என்னன்னா, இப்ப அத விட படுமோசமா போயிட்டு இருக்கு. ஏன்னா, அவங்க பேசுற அதாவது ஹிந்தி பிக் பாஸ்லாம் பார்த்தீங்கன்னா, லவ் கன்டென்ட் குடுப்பாங்க. அந்த மாரி சரி ரொம்ப மோசமா இருக்கும். இல்ல ஹிந்தி பிக் பாஸ்லாம் பார்க்கவே முடியாது. இதுலயே முன்னாடி சீசன்லயே வந்து சொன்னவங்க சில பேர் சொல்லியிருக்கிறாங்க. அங்க வர்றப்பயே வந்து என்ன கேட்பாங்களாம், விஜய் டிவில நீ லவ் கன்டென்ட்லாம் குடுப்பியா? பண்ணுவியா? அப்படிங்கிற மாரிலாம் கேட்பாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால இங்கேயும் வந்து அதே மாரி Bigg Boss, Hindi Bigg Boss மாரியே பண்ணலாம் அப்படின்னு நெனச்சு பண்ணாங்களா என்னவோ தெர்ல. அது மாரி வந்து ரொம்ப ஓவரா அது எப்படின்னா எப்போதுமே ஒரு 40 டேஸ், 50 டேஸ்ல வந்து தான் லவ் பண்ற மாரி வருவாங்க. லவ் பண்ணுவாங்க, பேசுவாங்க, பண்ணுவாங்க. அந்த சமயத்தில கொஞ்சம் எரிச்சலா இருந்தா கூட ஏதோ பார்க்குற மாரி இருக்கும்னு வச்சுக்கங்க. ஏன்னா அவங்களும் கொஞ்சம் மெச்சூர்டா தெரிவாங்க. ஆனா இப்ப பார்த்தீங்கன்னா, இதுல வந்து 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 1 வாரம் தான் ஆவுது. அதுக்குள்ள பார்த்தா திடீர்னு எங்க இருந்து தான் வந்ததுன்னே தெரியல. திடீர்னு பார்த்தீங்கன்னா, ஆதிரையும் அந்த எஃப்ஜேயும் அவங்க லவ் பண்றது, பேசுறது, அவங்க பிஹேவ் பண்றது சுத்தமா பார்க்க ரொம்ப டிஸ்கஸ்டிங்கா இருக்குங்க அதெல்லாம். அதே மாரி இங்க வந்து பார்த்தீங்கன்னா, துஷாரும் அந்த அரோராவும். இதனால வந்து கமருதீன் வேற போயிட்டு, அது ஒரு பார்க்க ஒரு ஆர்டிஃபிஷியலா அவங்க பண்றத வந்து அதாவது அதான் சொல்றாங்களே முன்ன ஏற்கனவே சொல்லுவாங்க. இதுக்கு பிக் பாஸ் தடை பண்ணு நார்மலா சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா, ரொம்ப கத்தலா இருக்கு, அதா இருக்கு. ஏன்னா சில பேர் இந்த நிக்சனு இது மாரி சில பேர் இந்த இவங்க மாரி பேர் ராப் பாடுவாங்கல்ல, அது மாரி 2, 3 பேர் வந்தப்பலாம் அத பார்த்துட்டுலாம் சொன்னாங்க. ஆனா அதெல்லாம் தாண்டி இப்போ வந்து அவ்ளோ ரொம்ப வல்கரா அவங்க பேசுற வார்த்தைகள் கூட சும்மா வல்கரா இருக்கு. பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்றது, சர்வசாதாரணமா யூஸ் பண்றது. ஐயோ! அது என்ன சொல்றது? எதுக்கு உட்காந்து பார்க்குறோம்? பார்க்குறவங்க பைத்தியக்காரன் ஆக்கிடுவாங்க போல இருக்கு. அதே மாரி குழந்தைங்க பார்க்க முடியாதுன்னு சொல்ல ஏன் பெரியவங்க கூட உட்காந்து பார்க்க முடியாது. ரொம்ப ஒரு எரிச்சல், ரொம்ப டிஸ்கஸ்டிங் அதாங்க. அந்த மாரி தான் இருக்குது. அது வந்து ரொம்ப மோசமா வேற இருக்குது. என்னமோ தமிழ் பிக் பாஸ் இப்படி இருந்தா, அது என்ன டிஆர்பிக்காக பண்றாங்களா என்னவோ தெரியல. அது வந்து ரொம்ப இப்படியே போச்சுன்னா, அப்ப யாருமே வந்து அதில பார்க்குற மாரியே பார்க்க மாட்டாங்க. அந்த அளவு. ஸோ இத வந்து விஜய் டிவி புரிஞ்சுகிட்டு அத வந்து கொஞ்சம் வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட் வந்து கொஞ்சம் நல்லா ஒரு ஃபெமிலியரா உள்ளவங்கள அனுப்புனாங்கன்னா, அதுக்கப்புறம் கொஞ்சம் தப்பிச்சிரும். இல்லைன்னா ஒண்ணும் வேலைக்கு ஆகாதுங்க. இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அது வந்து ஹோஸ்ட் பண்றது வந்து விஜய் சேதுபதி. ஸோ விஜய் சேதுபதி வந்ததுனால கொஞ்சம் அவர்கிட்ட பேசுறப்பயே வந்து லாஸ்ட் டைமே பார்த்தீங்கன்னா, ஆதிரைய கேட்கிறப்ப கூட உட்காந்துட்டு ஒரு மாரி பேசுனதெல்லாம் பார்த்துருப்போம் நம்ம. ஸோ அவர்கிட்ட பேசுறப்பயே வந்து யாருக்குமே அந்த கமல் சார் கிட்ட இருக்கிற அந்த அளவு ஒரு பயம், மரியாதை வந்து இவர்கிட்ட இல்லையோ, ஒரு ஃப்ரெண்ட்லியா நினைக்கிறாங்களோ, ஒரு அண்ணன் அப்படின்னு நினைச்சு ஒரு கேஷுவலா எடுத்துக்கிறாங்களோ மாரி தோணுது. ஏன்னா, கமல் சார்லாம் வந்தாருன்னா, பேசுவார்ன்னா எனக்கு வந்து ஒரே இது மட்டும் தான் பிடிக்கல. என்னன்னா, பிரதீப் அந்த எபிசோட்ல மட்டும் அவர் பண்ணது வந்து எனக்கு நிஜமா பிடிக்கல. ரெட் கார்டு குடுத்தது நானே பேசியிருந்தேன். அது மட்டும் தான் பிடிக்கல. மத்தபடி கமல் சார் வந்தாலே அந்த ஒரு ரொம்ப பேசாட்டி கூட அவர் பார்க்குற பார்வை, கேட்கிற ஒரு கேள்வி, அதிலேயே வந்து எல்லாரும் அவ்ளோ பயப்படுவாங்க. பேசுறப்ப அவ்ளோ ஒரு இதா இருக்கும். ஆனா இங்க வந்து ஒரு விஜய் சேதுபதிட்ட பேசுறப்ப ஒரு கேஷுவலா எடுத்துக்கிறாங்க. அவரும் இந்த தடவ வந்து யாரையுமே பார்க்கல. அதாவது வந்து இவருக்கு சப்போர்ட், இவருக்கு சப்போர்ட் மாரிலாம் பார்க்கல. ஒரு எல்லாருமே வந்து இந்த கோர்ட்ல வந்து வக்கீல் வந்து படபடன்னு கேட்பாங்க பார்த்தீங்களா? அது மாரி டக்கு டக்கு டக்குன்னு அவர் என்ன பேசுறாங்கிறது புரியுறதுக்குள்ளே வேக வேகமா கேட்டுட்டு, ஆமா, இல்லையா சொல்லுங்க, உட்காருங்க. ரொம்ப எல்லார்ட்டயுமே கொஞ்சம் ஹார்ஷா பேசுற மாரி தான் இருந்தது. போன வாரம் சனிக்கிழமை. அதனால அவர்கிட்ட கொஞ்சம் லிபரலா இருக்கிறாங்களோ, கொஞ்சம் பயம் இல்லையோ, இது மாரி பேசுறாங்களோ அப்படிங்கிற மாரி தோணுது நம்மளுக்கு. அது எப்படின்னு சொல்லி என்ன அது டிவி சேனல் பார்த்து அது வந்து அத ஹோஸ்ட் அந்த அவங்க பார்த்து தான் என்னன்னு சரி பண்ணணும். ஏன்னா அதுவரைக்கும் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இது வந்து இதே மாரி போச்சுன்னா ரொம்ப நாள் நீடிக்குமா பார்ப்பாங்களா? ரொம்ப டவுன் ஆயிடும் தான் கண்டிப்பா. டிஆர்பிலாம் பயங்கரமா இறங்கிடும். அந்த அளவு வந்து எல்லாருமே பார்க்குறவங்களும் அப்படிதான் சொல்றாங்க. அந்த அளவு உட்கார்ந்து பார்க்கவே முடியலங்க. நம்ம ஒரு சும்மா பொழுதுபோக்கு ஏன்னா ஒரு ரியாலிட்டி ஷோ தான். இது வந்து பெருசா பிக் பாஸ் என்னன்னு நெனப்போம். ஆனா இப்ப சினிமா போய் பார்க்குறோம். ஏதோ பார்க்குறப்ப நம்மளுக்கு ஒரு ரிலாக்சேஷனுக்காக பார்க்குற மாரி இருக்கும். அதுல ஏதோ நல்லபடி இருந்தா கூட பரவால்ல. போன தடவலாம் பார்த்தீங்கன்னா, ஜாக்லின், சௌந்தர்யாலாம் சீசன்லாம் அந்த பொம்மைய ஒழிக்கிற சீசன்ல நைட்லாம் பார்த்தீங்கன்னா, ஜாக்லினும், அன்ஷிதாவும் அந்த பொம்மைய யார் வைக்கிறா ஸோ நைட் ஃபுல்லா தூங்காம அந்த பொம்மைய வச்சுட்டு ரெஸ்ட் ரூம் கூட போகாம அப்படி இருந்தாங்க. பார்த்தீங்களா? அவ்வளோ தூரம் வந்தது. அதெல்லாம் பார்க்குறப்ப, இதெல்லாம் என்னடா அப்படிங்கிற மாரி இருக்கு. அது பிடிக்காட்டி கூட சில விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது அதுல. ஆனா இங்க வந்து அப்படி ஒண்ணும் சொல்லிக்கிற மாரி எதுவுமே கிடையாதுங்க. இதுல கண்டஸ்டன்ட்டும் பார்க்குறப்ப யாரும் ஒண்ணும் பெருசா ஷைன் பண்ற மாரி பெருசா இல்ல. இதுல ஒரு இது சின்ன சின்ன என்னன்னா, திவாகரும் வினோத்தும் பேசிக்கிறது கொஞ்சம் காமெடியா இருக்கு. அது ஒண்ணு. ஏதோ அது கொஞ்சம் சிரிக்கிற மாரி இருக்கு. அதே மாரி கலையரசன்லாம் எதுக்கு இருக்கிறானே தெரியல. விக்கல் விக்ரம்லாம் பார்த்தீங்கன்னா, ஒண்ணுமே இல்ல. அவர் இருக்கிற இடமே தெரியவே நெறைய பேர் இருக்கிற இடமே தெரியவே இல்ல. அப்புறம் வந்து திவாகர் இவர் தான் பார்வதி ஏதோ பேசிட்டே இருக்குதுன்னு வச்சுங்களேன். இது கலையரசன்லாம் உட்காந்து ஆமா சாமி போட்டுட்டு இருக்காரு. மத்தபடி வந்து அப்சராலாம் ஒண்ணுமே அதுவும் தெரியவே இல்ல. எனக்கு வந்து ஒவ்வொரு மாரி மாறி மாறி பேசுறது வந்து இந்த கமருதீன் பார்த்தா ஒரு நேரம் ஒரு மாரி இருக்கிறாப்புல, ஒரு நேரம் வந்து வேற மாரி மாறுறாப்புல. அது ஒரு ஸ்டெடியா கிடையாது. ஆனா எனக்கு புடிச்ச ஜென்யூனா இருக்கிறது யாருன்னா, இவரு சபரி மட்டும் தான் என்ன பொறுத்த வரைக்கும் வந்து அவர் மட்டும் தான் கொஞ்சம் ஜென்யூனா இருக்கிற மாரி தோணுது எனக்கு. எந்த இடத்துலயும் வந்து ஃபேக்கா இல்லாம, பேச வேண்டிய இடத்துல பேச வேண்டியது, அது அட்வைஸ் பண்ண வேண்டிய இடத்துல அட்வைஸ். அவர சொன்னா கூட அது பெருசா ரியாக்ட் பண்றது கிடையாது. அவர வந்து ஒரு மாரி ஏதாவது டீஸ் பண்ணாவோ, இல்ல அவர்ட்ட வந்து அவர வந்து என்ன சொல்றது, கோவம் மாரி பேசினாலும் அது கண்டுக்கிறது இல்ல. அதுக்காக கோவப்படுறது இல்ல. எல்லா இடத்துலயும் கொஞ்சம் நார்மலா பண்ற மாரி இருக்குது. ஸோ எனக்கு வந்து ஜென்யூனா இருக்கிறது சபரி மட்டும் தான் தோணுது. மத்தபடி இது மாரிலாம் இந்த சீசன் மாரி எந்த சீசனும் இருக்க போறது கிடையாது. இது போக வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் யாராவது வேற வந்தா ஒழிய, இது வந்து ஒண்ணும் தேறுற மாரி தெரியலைங்க எனக்கு. இது வந்து நெறைய பேர் நீங்கலாம் பார்த்துருப்பீங்க. பார்த்தவங்களுக்கும் அப்படிதான் இருக்கும்னு நெனைக்கிறேன். ஸோ இதுதான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணணும்னு நெனச்சேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இத்தோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்தது கமெண்ட்ஸ் சொல்லுங்க. Thank you.